வணக்கம். Tamil Kaimanam சேனலுடன் இணைந்தமைக்கு நன்றி. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று விநாயக பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. விநாயக பெருமான் அவதரித்த இந்த திருநாளையே நாம் விநாயகர் சதுர்த்தின்னு ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். vinayagar chaturthi நாளில் அவரை மனதார வழிபட்டோன்னா வளர்ச்சி, புதிய துவக்கம் ஆகியவை ஏற்படுவதோட வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், துன்பங்கள், சவால்கள், சிக்கல்கள் ஆகியவற்றில் இருந்து நாம் எளிதில் விடுபட முடியும். இந்த திருநாளன்று kaliman vinayagar ஐ நம்முடைய வீட்டில் எழுந்தருள செய்து அவரது மனம் மகிழும்படியான பூஜைகள் செய்து வழிபட்டோன்னா நாம் வேண்டிய வரங்களையும் ஆசிகளையும் வழங்குவார். இந்த kaliman vinayagar சிலைகளை நமது வீட்டில் எத்தனை நாள் வைத்திருக்கணும், எத்தனை நாள் வைத்து வழிபட்டோன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு இந்த பதிவில் பார்ப்போம். விநாயகர் சிலைகளை வீட்டில் வச்சுருக்கும் நாட்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களும் மாறுபடும். இந்த ஆண்டு vinayagar chaturthi ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை வருவதாக நமது பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி பகல் 3:52 வரை சதுர்த்தி திதி உள்ளது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலையில் சதுர்த்தி திதி இருக்காது என்பதால் காலை முதல் பகல் வரையிலான நேரத்திற்குள்ளாக vinayagar chaturthi வழிபாட்டை நிறைவு செய்து கொள்வது நல்லது. சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலையில் வழிபடலாம். ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலையில் 11 மணி முதல் பகல் 1:40 வரை எந்த நேரத்தில் வேணும்னாலும் vinayagar chaturthi வழிபாட்டினை செய்யலாம். இதுவே vinayagar chaturthi வழிபாட்டிற்கான சுப முகூர்த்த நேரமாக குறிப்பிடப்படுகிறது. வழிபாட்டிற்கு வாங்கக்கூடிய kaliman vinayagar சிலைகளை நம் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் கையால் வாங்கி நமது வீட்டுக்கு கொண்டு வர்றது சிறப்பை தரும். விநாயகர் சிலைகளை குறைந்தபட்சம் 1.5 நாள் முதல் அதிகபட்சமாக 11 நாட்கள் வரை வீட்டில் வச்சிருந்து வழிபாடு செய்யணும். 3 நாட்கள் வீட்டில் வச்சு வழிபட்டு பிறகு விசர்சனம் செய்வதும் அதிகமான பகுதிகளில் வழக்கத்தில் இருக்கிறது. 3 நாட்கள் வீட்டில் வைத்து வழிபடுவது குடும்பத்திற்கு மங்களத்தை சேர்க்கும். 5 நாட்கள் விநாயகர் சிலைகளை வச்சு வழிபடுறது நேர்மறை ஆற்றல்களையும் செல்வ செழிப்பையும் நமது குடும்பத்திற்கு கொண்டு வரும். 5 நாட்களும் விநாயகருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்யணும். 7 நாட்கள் விநாயகர் சிலையை வீட்டில் வச்சு வழிபடுவதால் விநாயகர் நம்முடைய வீட்டிலேயே தங்குவதாக ஒரு ஐதீகம். 7 நாட்கள் வீட்டில் வச்சு வழிபடக்கூடிய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். 11 நாட்கள் விநாயகர் சிலைகளை வீட்டில் வச்சு வழிபாடு செய்வதை பாரம்பரியமாக கொண்டுள்ள குடும்பங்களில் இவை அனைத்துமே ஒருங்கே எப்பொழுதும் நிறைந்திருக்கும்.
விநாயகரின் பரிபூரணமான ஆசிகள் அக்குடும்பத்தில் எப்பொழுதுமே இருக்கும். vinayagar chaturthi நாளில் விநாயகரை போற்றி கொண்டாடி வழிபட்டோன்னா அடுத்து வர்ற ஓர் ஆண்டிற்குள்ளாக விநாயகர் அருளால் அனைத்தும் வெற்றிகரமானதாகவும் சிறப்பானதாகவும் நடைபெறும் என்பது ஐதீகம். நன்றி.